ஹலோ மக்களே, மாறன் வீரா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம கண்மணிக்கும் எங்கேயும் நடக்காத மாதிரி புது சட்டு ஜெயிலில் வச்சே நம்ம சிவாவோட தலைமையில் வளகாப்பு ஃபங்க்ஷன் நடக்குது. அதே சமயத்தில் விஜயோட சூழ்ச்சினால ஒரு கலவரம் நடக்க போகுது. அதில் நம்ம ராகவன் கண்மணியோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வராத மாதிரி நம்ம மாறன் வந்து காப்பாத்துறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம ராகவன் கூடிய சீக்கிரத்தில் வெளியில் வராங்களா, விஜயோட சூழ்ச்சியை நம்ம மாறன் வீரா சேர்ந்து நிரூபிக்கிறாங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம கண்மணியும் ராகவனை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் இந்த கேஸில் அவங்களுக்கு எதிராக தான் எவிடன்ஸ் இருந்திருக்கு. அவங்கள சீக்கிரத்தில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலான்னு பார்த்தா அது நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அதை கவனிச்சிட்டு இருந்த நம்ம மாறனும் வீராவும் சேர்ந்து கண்மணி கிட்ட, நீ எதுக்குமே கவலைப்படாதக்கா, சீக்கிரத்தில் மாமாக்கு மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டலாம். நீ இப்போதைக்கு அதை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத, நீ வேற கன்சீவாக இருக்க, நல்லபடியாக இருக்கணும் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் கண்மணி கிட்ட சொல்லும்போது கண்மணியும் என்ன பேசுகிற வீரா, அவங்க அந்த இடத்துல இருக்கும்போது நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம வள்ளி அம்மையும் இன்னைக்காது நீ எல்லாம் ராகவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டு தானே அனுப்புனேன் மாறா, ஏன் எதுக்காக இந்த ராகவன் இன்னும் வீட்டுக்கு வராமல் இருக்கான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மாறனும் என்னத்தை பேசுகிற, இதெல்லாம் சீக்கிரத்தில் முடியக்கூடிய கேஸாக எப்படி இருந்தாலுமே ராகவன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சலாம், எதை நினைச்சோம் வருத்தப்பட்டுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மையை சமாதானப்படுத்துறாங்க. வீராவும் வள்ளியம்மை கிட்ட வந்து ராகவன் மாமாவை சீக்கிரத்தை வெளியில கொண்டு வந்துடலாம், எதுக்குமே கவலைப்படாதுங்க சொல்றாங்க. நம்ம மாறனும் வீரா கிட்ட வீட்டில் நடக்கிறது எதுவுமே சரியில்லை வீரா, கொஞ்ச நாளாவே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்பவே வருத்தத்துல தான் இருக்காங்க, அவங்க சாப்பிட்றது கூட சரியா சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் வீரா கிட்ட சொல்லும்போது வீராவும் நானும் அதையெல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், ஆனால் என்ன பண்றது, ராகவன் மாமா வீட்டில் இல்லாத உடனே எல்லாருமே சோகம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் சொல்லும்போது மாறனும் சரி பேசாம இந்த டைம்ல கண்மணி என்னோட வளகாப்பு வச்சா என்னவா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட வீராவும் என்ன சொல்ற மாறா, இப்ப இருக்க சூழ்நிலையில எப்படி வந்து அக்கா சம்மதிப்பா அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாறணும் அதை பத்தி எல்லாம் எதுக்கு நீ கவலைப்படுற, எதுக்கா இருந்தாலும் கண்மணி அன்னிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலான்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வீரா எல்லாரும் சேர்ந்து கண்மணி கிட்ட வராங்க. அப்படி கண்மணி கிட்ட வந்து சரி உங்களுக்கு தான் நாள் ஆகுதுல, எப்படியாவது உங்களுக்கு வளகாப்பு வச்சு ரொம்ப பார்க்கணும்னு சொல்லிட்டு ராகவன் ரொம்பவே ஆசைப்பட்டான், அப்படி இருக்கும்போது வளகாப்பு வச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட கண்மணியும் என்ன பேசுறீங்க நீங்க, ராகவன் இங்க பக்கத்துல இல்லாத போது எப்படி நான் இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு சம்மதிப்பேன், கண்டிப்பா ராகவன் இருக்கும்போது தான் இந்த ஃபங்க்ஷன் நடத்தணும்னு சொல்றாங்க. அதை கேட்ட நம்ம மாறனும் எதுக்கண்ணி நீங்க எல்லாம் கவலைப்படுறீங்க, இப்ப என்ன உங்களுக்கு ராகவன் பக்கத்துல இருக்கணும் அவ்வளவுதானே, பேசாம நம்ம அங்க வச்சு வளகாப்பை வச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட நம்ம ராமச்சந்திரனும் வள்ளியம்மையும் குழம்பி போயிடுறாங்க. என்ன சொல்ற மாறா, அது எப்படி அந்த ஜெயிலில் வச்சு பண்றதுக்கு சம்மதிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாறனும் அதை பத்தியெல்லாம் நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் மூலமா கண்டிப்பா இதை நடத்தலாம், அவன் எல்லாம் பெரிய ஆளு, அவன் சொன்னானா கண்டிப்பா கேட்பாங்கன்னு சொல்லிடுறாங்க.
நம்ம ராமச்சந்திரனும் மாறன்கிட்ட இதெல்லாம் நடக்கிற மாதிரியா இருக்கு, நடக்க விஷயத்த பேசு அப்படின்னு சொல்லும்போது மாறனும் அதுக்கு எதுக்குமே கவலைப்படாதுங்க, அந்த பொறுப்பை என்கிட்ட விட்டுருங்க, கண்டிப்பாக ராகவனும் அண்ணியும் சேர்ந்த மாதிரி தான் இந்த ஃபங்க்ஷன் அங்கே வச்சு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்குறாங்க. நம்ம வீராவும் மாறன்கிட்ட நீ சொல்றது எல்லாமே சரியாக தான் இருக்கு மாறா, அது எப்படி சாத்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக பேசும்போது நம்ம மாறனும் அதான் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு இருக்கான்னு சொல்கிறேன்ல, அவனை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி நம்ம மாறனும் சிவாவை பார்க்க போகிறாங்க. சிவா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கும் போது சிவாவும் சரி மாறா, நீ கேட்குறனால தான் நான் சம்மதிக்கிறேன், இந்த ரூல்ஸ் படி இங்கெல்லாம் பண்ணக்கூடாது, சரி நீயா இருக்க போய் நான் வந்து இதுக்கு சம்மதிக்கிறேன் சரின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவும் அதுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. சிவாவும் எப்படி இருந்தாலுமே இதில் பாதுகாப்பாக இருக்கணும், இருக்கவங்க எல்லாருமே கைதிங்க, அதனால சேஃபாக தான் இருக்கணும்னு சொல்லிடுறாங்க. நம்ம மாறனும் எந்த பிரச்சனையும் ஆகாதுன்னு சொல்லி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் கண்மணி கிட்ட இந்த விஷயத்த சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு சம்மதிக்கிறாங்க. கண்மணியும் ரொம்ப ஆசையாட்டு ராகவனை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கொஞ்ச நாளுக்கு அப்புறமா கொஞ்சம் சந்தோஷமா இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்படி இன்னொரு சைடு நம்ம ராகவனுக்கு இந்த விஷயம் தெரிய வரப்போது ராகவனும் எப்படியோ கண்மணிக்கு வளகாப்பு ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்தா சரின்னு யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் ஜெயிலில் வச்சு நம்ம கண்மணியும் ராகவனும் சேர்ந்த மாதிரி இருக்கிறாங்க. அங்கே உள்ளவங்க எல்லாருமே நம்ம கண்மணிக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நம்ம வள்ளியம்மா, ராமச்சந்திரன் எல்லாருமே சுற்றி இருந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிருந்தா, கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்குது. நம்ம சிவாவும் அதில் மேல் பார்வையோட எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்காங்க. பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டையும் சிவாவும் என்னதான் இருந்தாலுமே இங்கே இருக்கவங்க எல்லாம் கைதிங்க, அதனால நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், எப்போ எந்த பிரச்சனை வரும்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் விஜிக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வருது. என்னதான் இருந்தாலும் இவங்க இப்படியெல்லாம் செய்வாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது எப்படி இந்த கண்மணியோட வளகாப்பு ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கும், நம்ம இங்கே இருக்கும்போது இந்த குடும்பம் நல்லபடியாக இருந்துருமான்னு சொல்லிட்டு விஜியும் யோசிக்கிறாங்க. எப்படி இருந்தாலுமே இந்த குடும்பத்தோட சந்தோஷத்தை நம்ம கெடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சரி அவங்களோட ஆளுக்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த ரவுடிங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி உனக்கு தெரிஞ்ச அந்த கைதி அந்த இடத்துல தானே இருக்கான், பேசாமல் கண்மணிக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு செயலை செய்திடணும், ராகவனையும் கண்மணியும் விட்டு வைக்கக்கூடாது, அந்த இடத்துலயே அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரணும், இந்த குடும்பத்தில் ஒரு வாரிசம் வரக்கூடாது, அதுக்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்லி விஜயம் ஆளை அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அந்த ஆளும் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதங்க, சீக்கிரத்தில் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நல்ல செய்தியோட வரேன்னு சொல்லிடுறாங்க. நம்ம சிவா எல்லாருமே கொண்டாட்டத்தில் இருக்கும்போது கைதிகளுக்கு இடையில ஒரு சண்டை வர ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் கத்தியை வச்சு ஒரு கைதி வெட்டிடுறாங்க. அதை கவனிச்சிட்டு இருந்த நம்ம சிவாவும் ஏதோ பிரச்சனை ஆயிட்டேன்னு சொல்லிட்டு மிரட்டி எல்லாரையுமே அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் நம்ம வள்ளியம்மா, ராமச்சந்திரன் எல்லாருமே பதட்டம் ஆயிடுறாங்க. ஐயோ நம்ம கண்மணிக்கு எந்த ஆபத்துமே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி கண்மணியை அப்படியே ஒதுங்கி நிற்க வைக்கிறாங்க. கரெக்டான சமயத்தில் ரவுடி கும்பல் எல்லாருமே சண்டை போடும்போது மாறன் எல்லாருமே எதிர்த்து நிற்கிறாங்க.
ஒரு கட்டத்தில் நம்ம கண்மணியோருக்கு பக்கத்தில் வந்து ஒருத்தங்க அவங்களோட வயத்தில் ஒரு செயலை செய்ய போகும்போது நம்ம சிவா செம மாசா வந்து அந்த இடத்துல தடுத்து நிறுத்திடுறாங்க. இதெல்லாம் கவனிச்சுட்டு இருந்த நம்ம மாறனும் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடக்க போகுது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம கண்மணி அன்னைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ராகவன் ஒரு பக்கமாக கண்மணி ஒரு பக்கமாக நிற்கும் போது நம்ம மாறன் அதை எதுவுமே கவனிக்காம சரி சண்டையை எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு எல்லாருமே கொஞ்சம் அமைதியாக இருக்கும்போது சுற்றி முற்றி பார்க்குறாங்க. நம்ம ராகவன் கண்மணி மட்டும் காண மாட்டேங்குது. நம்ம ராமச்சந்திரன் கிட்ட வந்து மாறனும் என்ன அண்ணனை எங்கேயுமே காணலை, எங்கே அண்ணி போயிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம ராமச்சந்திரன், வள்ளியம்மை, வீரா எல்லாருமே பதட்டம் ஆயிடுறாங்க. இவ்வளோ நேரமாக இங்கே தானே இருந்தாங்க, அவங்க மட்டும் எங்கே தனியாக போயிருப்பாங்க, அவங்க மட்டும் தனியாக போயிருந்தானா அவங்களுக்கு ஆபத்து சீக்கிரமாக வந்துருமேன்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் யோசிக்கிறாங்க. ராமச்சந்திரனும் மாறா என்ன ஆனாலும் பரவாயில்ல, கண்மணிக்கும் அவள் வயிற்றுல வளர குழந்தைக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மாறன் கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம ராகவனும் கண்மணியை கூட்டிட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. சரி இந்த இடத்துல சேஃபாக இருக்கலாம், யார் கண்ணிலையும் படாண்டா கண்மணி அப்படின்னு சொல்லி நம்ம ராகவனும் கண்மணி கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. கண்மணி எனக்கு ஏதோ ரொம்பவே பயமாக இருக்குது, ரொம்பவே பதட்டமாக இருக்குன்னு சொல்லி நம்ம ராகவன் கிட்ட சொல்லும்போது ராகவனும் எதுக்கும் நல்ல தைரியமாக இரு, இங்கே யாருமே வர போகிறதில்லன்னு சொல்லி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம ராகவன் கண்மணிக்கு பிரச்சனை வர மாதிரி ஒருத்தங்க அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நம்ம மாறனும் கண்மணி அண்ணி எங்கே போயிருப்பாங்கன்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ராகவனை ஒரு செயல் செய்கிறதுக்காண்டி அந்த ரவுடி கும்பல் வரும்போது நம்ம மாறன் கடைசி நேரத்தில் செம மாதம் அந்த இடத்துல வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அப்படியே ராகவனுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாமல் காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம வள்ளியம்மையும் இப்படி ஒரு நிலைமாகும் நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எல்லாத்துக்குமே காரணம் பாண்டியனோட நிலைமைக்கு யார் காரணமாக இருப்பாங்களோ அவங்க தான் இந்த செயலை செய்திருக்கணும்னு சொல்லி நம்ம வீராவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் விஜயோட சூழ்ச்சியெல்லாம் தெரிய வருதுன்னே சொல்லலாம்.